வணக்கம் நேயர்களே, இன்று நாம் காணப்போகும் ஒரு ஆன்மீக தகவல். அனுமனின் காதல், திருமணம், மகன் பிறப்பு அறிந்திராத ரகசியங்கள். அனுமன் சீதையை அசோகவனத்தில் கண்டு திரும்பும் பொழுது ராவணனால் சிறைப்பிடிக்கப்படுகிறார். அனுமனின் செயலாலும் ராமர் புகழ் பாடும் பேச்சாலும் வானரத்தின் வாலிலோ தீயை வையுங்கள் என்று ஆணையிடப்பட்டதும் அதனால்தான் இலங்கையே தீக்கிரையானது என்பதும் நாம் அறிந்த இதிகாசமே. வாலில் பற்றிய நெருப்பால் உடலில் ஏற்பட்ட வெட்கையை குறைக்க வரும் வழியில் ஒரு ஆற்றில் இறங்கி தம்மையோ குளிர்வித்தார் அனுமன். அப்பொழுது அவருடைய உடல் சூட்டினால் வெளியேறிய அவருடைய உயிரணுவானது அங்கு நீந்தி கொண்டிருந்த மகர் என்ற பெயருடைய மீன் போன்ற உருவத்தில் இருந்த ஒரு ஊர்வனத்தின் உடலில் சென்று விட்டது. அதனால் அதுவோ கருவுற்றது. நடந்ததை அறியாமல் அனுமனும் அங்கிருந்து புறப்பட்டு சென்று விட்டார். இதுவே சில பதிவுகளில் சற்று வித்தியாசமாக நதியில் கலந்த உயிரணுவானது ஒரு கடல் கன்னியை சென்றடைகிறது. அறிவியல் ரீதியாக சில மீன்களுடைய இனப்பெருக்க முறையில் பொதுவாக ஆணும் பெண்ணும் நீந்தி ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு செல்லும். பின்பு பெண் மீனோ தன்னுடைய முட்டைகளை நீரில் வெளியிடும். உடனே ஆண் மீனானது அந்த முட்டையின் மேல் தன்னுடைய உயிரணுவை வெளியிட்டு முட்டைகளை கருவுறச் செய்யுமாம். பின்னொரு தினம் ராவணனின் சகோதரர்கள் அகிராவணனும் மகிராவணனும் அந்த இடத்திற்கு மீன் பிடிக்கச் செல்கின்றனர். வலையில் சிக்கியதையெல்லாம் கொண்டு சென்றனர். அதில் மகரும் இருந்தது. உணவிற்காக மகருடைய உடலை வெட்டிய பொழுது அதனுடைய வயிற்றில் பாதி குரங்காகவும் பாதி ஊர்வன வடிவிலும் ஒரு உயிரினமோ இருந்தது. இதுவே வளர்ந்து பின்பு பாதாளத்திற்கு பாதுகாவலனாக மாறியது. ஆனால் வால்மீகி ராமாயணம் போல் அல்லாமல் தாய்லாந்து மற்றும் ஏனைய தென்கிழக்காசியா ராமாயணங்களில் அனுமனுடைய கதையை வேறு வகையில் சொல்லப்படுகிறது. அனுமனின் மகன்தான் மச்சானு என்று அழைக்கப்பட்டார். ஆஞ்சநேயருக்கும் ராவணனின் கடற்கன்னி மகளான ஸ்வர்ண மச்சாவிற்கும் பிறந்தவன்தான் மச்சானு. இதில் அனுமனின் உயிரணுவோ தண்ணீரில் சென்ற அதே கதைதான் கூறப்பட்டுள்ளது. ஆனால் அது சென்றது மகராவிற்கு பதிலாக ராவணனின் கடற்கன்னி மகளான ஸ்வர்ண மச்சாவிடம் என்று கூறப்படுகிறது. இந்த கதையில் வானரப்படைகள் இலங்கைக்கு பாலம் கட்டுவதை தடுப்பதற்காக ராவணன் தன்னுடைய கடல் கன்னி மகளான ஸ்வர்ண மச்சாவை அவளுடைய தோழிகளோடு அனுப்புகிறார். வானரப்படைகள் கடலில் இடும் பாறைகள் இரவிலோ மாயமாவதை உணர்ந்து யாரோ குறுக்கிடுகிறார்கள் என்பதை உணர்கின்றனர். சிலரை தொடர்ந்து பாறைகளை வீச சொல்லிவிட்டு அனுமனோ வானர வீரர்களோடு கடலுக்குள் பாய்கிறார். அந்த சமயம் ஒரு கடல் கன்னி பாறையை தூக்கிச் செல்ல பின்பு தொடர்ந்தவர்கள் ஒரு கடல் கன்னியின் கூட்டத்தையே காண்கிறார். அனுமன் அவர்களின் தலைவியை தேடினார்.
அலையிலோ அழகான ஒரு கடல் கன்னி அவர்களுடைய வருகையை கண்காணித்தது. அனுமனோ அவளை நோக்கிச் சென்றார். எவ்வளவு திறமையாக நீந்திச் சென்றும் அவளோ தப்பித்துக் கொண்டே இருக்கிறாள். அனுமனோ தாக்க தயாரானார். ஆனால் கடல் கன்னி மீது ஏற்பட்ட இனம் புரியாத அன்போ அவரை தடுத்தது. அவர் தன்னுடைய வழிமுறைகளை மாற்றி மெல்ல கெஞ்சல் மொழியில் அவரை அழைத்தார். அவளும் பதிலளிக்க இருவரும் ஆழ்கடலுக்குள் சென்றனர். அவரோ தன்னுடைய வழிமுறைகளை மாற்றி மெல்ல கெஞ்சல் மொழியில் அவளை அழைத்தார். அவளும் பதிலளிக்க இருவரும் ஆழ்கடலுக்குள் சென்றனர். ஸ்வர்ணமச்சை அவருடைய முகத்தை காணாமல் திரும்பி நிற்கிறாள். ஏன் நீங்கள் பாலம் கட்டுகிறீர்கள் என்று கேட்கிறாள். சீதை கடத்தப்பட்டதையும் ராமனுக்கும் அவளுடைய தந்தைக்குமான போர் பற்றியும் 7 நாட்களுக்குள் இந்த பாலம் கட்ட தன்னுடைய உயிர் மீது சபதம் வைத்துள்ளதையும் விளக்குகிறார். உணர்தலோடு ஸ்வர்ணாவோ அனுமனை நோக்கி திரும்புகிறாள். அவளுடைய கண்கள் காதலால் தழும்பி இருக்கிறது. இனியும் நான் உங்களுடைய பணிக்கு தடையாக இருக்க மாட்டேன். என்னுடைய கடல் கன்னியர்களிடம் எல்லாம் எல்லா பாறைகளையும் திருப்பி வைக்க ஆணையிடுகிறேன். பாறைகளில் பட்டுத் தெறிக்கும் கடல் அலைகளில் இவர்களுடைய அன்போ பகிரப்பட்டது. அன்பின் ஆழத்தில் அவர்கள் காதலர்களாகவே பிரிந்தனர். பிரியும் தருவாயில் அனுமனோ ஸ்வர்ணமச்சைக்கு ஒரு விதையை தந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சேராத காதலுக்கு பிறந்தவனே மச்சானு, அதாவது மகரத்வாஜன். பாதி குரங்கு வடிவமும் மீதி கடல் கன்னியின் உடலின் தோற்றம் கொண்டவன். ராவணனின் சகோதரரான அகிராவணன் மகத்வாஜனை தமிழில் மச்சவல்லபன் என்று பெயரிட்டு தான் கண்ட மீன் போன்றவரை வளர்த்தார். அனுமனுக்கு பிறந்தவன் இல்லையா? சிறு வயது முதலே போர்க்கலைகளில் சிறந்தவனாக அவரோ வளர்ந்தார். அவருடைய வீரமும் விசுவாசமும் அகிராவணனை பெரிதும் கவர்ந்ததால் மகத்வாஜனை தன்னுடைய பாதாள உலகின் காவலாளியாக நியமித்தார். பாராசர மகரிஷியின் கூற்றுப்படி அனுமனோ சூரிய பகவானை தன்னுடைய குருவாக வணங்கி வேதங்களை படித்து 9 வியாக்கரணங்களில் தேர்ச்சி பெறுகிறார். அனுமன் அஜன்ய பிரம்மச்சாரியாக இருந்ததால் அனுமனால் 9 வியாக்கரணங்களை படிக்க தகுதியற்றவராக இருந்தார். ஏனெனில் அதற்காக ஒரு கிருஹஸ்த நிலை அவசியம். அனுமனின் கல்வியை முடிக்க வேண்டும் என்பதற்காக திருமூர்த்திகள் சூரிய பகவானை அணுகி சூரியனின் கதிர்களில் இருந்து ஸ்வச்சலா தேவி என்ற ஒரு அழகிய கன்னியை படைத்தார். அவர் ஒரு அஜன்ய பிரம்மச்சாரிணியாக உருவாகிறார். எனவே அவரை திருமணம் செய்து கொள்வதன் மூலம் அனுமனுடைய பிரம்மச்சரியத்திற்கு பாதிப்பு ஏற்படாமல் அவரை கிரகஸ்த நிலையை அடைய வைக்க முடியும் என்று அவரோ கூறினார்கள்.
கிருஹஸ்த நிலையை அடைந்த பிறகு 9 வியாக்கரணங்களில் ஒரு மேதையானார் அனுமன். ஆனால் திருமணத்திற்கு பிறகு அவர் வாழ்நாள் முழுவதையுமே ராமருக்கு சேவை செய்தார். எனவே அவரோ திருமணம் செய்தும் பிரம்மச்சாரியாக தான் வாழ்ந்தார். இதன்படி அனுமனோ சூரிய பகவானின் மகளை திருமணம் செய்து கொண்டார். சூரிய பகவான் அனுமனிடம் கூறினார், அனுமனே, நீயோ பாற்கடலை கடைந்த பொழுது வெளிப்பட்ட ஆழகால விஷத்தை குடித்த சிவபெருமானின் அவதாரம். மேலும் நீயோ வாயு பகவானின் புதல்வன். என்னுடைய வெப்பத்தை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரே ஆள் நீதான். எனவே என்னுடைய கதிரிலிருந்து உருவாக்கப்பட்ட என்னுடைய புதல்வி ஸ்வச்சலா தேவியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். இந்த திருமணம்தான் நீ எனக்கு அளிக்கும் குருதட்சணையாக இருக்கும் என்றும் கூறினார். அனுமன் தன்னுடைய குரு கூறியதை கேட்டு அவருக்கோ பதிலளித்தார். பிரபு, நானோ வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க முடிவு செய்துள்ளேன். என்னால் எப்படி திருமணம் செய்து கொள்ள முடியும் என்று கேட்டார். அதற்கு சூரிய பகவானோ, இந்த ஸ்வச்சலா தேவி தெய்வீக குணம் வாய்ந்தவள். அவள் பக்தியுள்ள மனைவியாக இருப்பாள். திருமணத்திற்கு பிறகும் நீயோ பிரம்மச்சாரியாக தான் இருப்பாய் என்ற வரத்தை நான் உனக்கு தருகிறேன். நீங்களோ தொடர்ந்து பிரஜாபத்திய பிரம்மச்சாரியாக இருப்பீர்கள். உங்களுடைய திருமணம் பிரபஞ்சத்தின் நலனுக்காக மட்டுமே. அது நீங்கள் தேர்ந்தெடுத்துள்ள பிரம்மச்சரியத்தை பாதிக்காது என்று கூறினார். அனுமன் தன்னுடைய குருவின் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டார். பாராசர சம்ஹிதாவில் சூரிய பகவான் ஜெய் சதா சுதா தசமியில் தன்னுடைய மகள் ஸ்வச்சலா தேவியை திருமணம் செய்து வைத்ததாக கூறப்பட்டுள்ளது. இது உத்தர நட்சத்திரத்தின் கீழ் ஒரு புதன்கிழமை ஆகும். பாரம்பரியத்தை மதிக்கிறவர்கள் இன்று வரை கூட ஜெய் சதா சுதா தசமி நாளில் அனுமனுடைய திருமணத்தை அனுசரிக்கின்றனர். ஆந்திராவில் அனுமனும் ஸ்வச்சலா தேவியும் ஒன்றாக இருக்கும் கோவிலே உள்ளது. என நேயர்களே, இப்பொழுது அறிந்து கொண்டீர்களா அனுமனுடைய காதல் திருமணம், அவருடைய மகன் எவ்வாறு பிறந்தார் என்று? மேலும் இது போன்ற சில சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களுக்கு எங்களோட சேனலை subscribe பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.